கியாமா, கியாமத்து நாள்ல ஹுஃபாத்தன், காலில் செருப்பு இல்லாம தான் எழுப்பப்படுவீர்கள். அடுத்து உராத்தன், ஒரு ஆளுக்குமே ட்ரெஸ் இருக்காது, எல்லாருமே நிர்வாணமாகத்தான் வந்துட்டு இருப்பார்கள். அப்போ நிர்வாணமாக இருப்பாங்க. ஆயிஷா கேட்குறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல, ரொம்ப வெக்கமா இருக்குமே. வெக்கமா? நாளைக்கு யாருக்குமே என்ன அவங்களுக்கு என்ன நடக்குது என்பதே அவங்களுக்கு தெரியாது. அதானே வீட்டுல தீ எரியுது, தீ எரியும் போது என்ன செய்வான்? ஒண்ணுமே இல்லை, இடுப்புல வேட்டி இல்லை, தீ எரியுது, வேட்டியை தேடிட்டா இருப்பான், ஓடி வந்துருவான் அப்படியே. அதானே நடக்கும். அவன் நான் இந்த தீ எரியும் போது வெக்கம்லாம் பெருசா தெரியாது, உயிர் தான் பெருசா தெரியும். அந்த மாதிரியான அதை விட படு மோசமான ஒரு நிலைமை. இந்த நிலையில மக்கள் வந்து நிற்பாங்க, நிர்வாணமாக வந்து நிற்பார்கள், ஹத்னா செய்யப்படாதவர்களாகவே எழுப்பப்படுவார்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, quran வசனத்தையும் ஓதி காட்டுறாங்க, கமா பதனா அவ்வல ஹல்கின் நுஐது, ஆரம்பத்துல எப்படி படைச்சோமோ அதை மாதிரியே திரும்ப எழுப்புறோம். வாதன் அலைனா, இது நம்முடைய வாக்குறுதி, இன்னா குன்னா ஃபாயிலின், இப்படி நாம செய்தே தீர்வோம் என்று சொல்கின்றாங்க. அந்த மறுமையில முத முதல்ல ஒரு ஆளுக்கு ஆடை உடுத்தப்படும். அது யார் தெரியுமா? சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். அவர்களுக்கு தான் அல்லாஹ் தஆலா ஆடை அணிவிக்கின்றான். அப்படி ஆடை அணிவித்த பிறகு அடுத்து என்ன நிகழ்வு நடக்கின்றது என்று பார்த்தால், ஒரு கூட்டம் இடது பக்கமாக இழுத்து செல்லப்படுவார்கள். இடது பக்கமாக இழுத்து சென்றால் என்ன? ஃபாசாபு ஷிமால் மா அஸ்ஹாபு ஷிமால் என்று சூரத்து வாக்கியாவுல வருத. நாளை மறுமையில இடது பக்கமாக இந்த காரியம் நடந்தாலும் அவங்க நரகவாதி என்ற அடையாளம். அல்லாஹ் நம்மளை காப்பாற்ற வேண்டும். இடது பக்கமாக இழுத்து போன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்ஹாபி அஸ்ஹாபி, இவர்களெல்லாம் என்னுடைய தோழர்கள் என்று துடிப்பாங்க. அப்போது அவங்கள்ட்ட சொல்லப்படும், இன்னகும் லை யஸாலு முர்தத்தீன அலா ஆகாபிகும் முன்து ஃபாரக்தகும், நீங்க இந்த உலகத்தை விட்டு பிரிந்த பிறகு நீங்க எந்த கொள்கையை கொண்டு வந்தீர்களோ அதை விட்டு விட்டு இவர்கள் தடம் புரண்டு போய்விட்டார்கள். நாளைக்கு மறுமையில இப்படி அவர்களுக்கு சொன்ன உடனே அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஃபஅகுலு கமா காலல் அப்துஸ் சாலிஹ், நல்லடியார் ஈசா சொன்னதை போன்று நாளைக்கு மறுமையிலே நானும் சொல்லிவிடுவேன். ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க? சுபஹானக, இறைவா நீ தூய்மையானவன், மா யகூனு லி அன்னா கூல மாலை சலிபி ஹக்குன், எனக்கு தகுதி இல்லாத விஷயத்தை சொல்றதுக்கு எந்த விதமான ரைட்டும் இல்லை என்று சொன்னார்களே, அதே வார்த்தையை யார் சொல்லிடுவா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிடுவாங்க. அவங்க பார்த்துக்கங்க, இவங்க எல்லாம் மௌலுது ஓதுனாங்களே, துவா ஓதுனாங்களே, அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாத்தை தான். ஷஃபாத் என்பது பாவிகளுக்கு, நல்லவர்களுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாத் இல்லாமலே போயாடலாம். அப்ப இந்த பாவிகளுக்கு என்று இவங்க இந்த ஷஃபாத்தை கேட்கிறாங்களே, அதாவது பரவாயில்லை என்று போய்விடலாம். ரசூலுல்லாஹ்ட்ட உதவி கேட்கிறாங்களே, அது எவ்வளவு பெரிய ஒரு அநியாயம். அவங்க வந்து எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றார்களே, இதுதான் மிகப்பெரிய ஒரு இணை வைப்பு. இதைத்தான் நாளைக்கு மறுமையில அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹ்வை கூப்பிட்டு கேட்கிறான், நீ உன்னை கடவுளாக ஆக்க சொன்னியா? இன்னைக்கு பாருங்க, பிலாலி ஜா பிலாலி ஷா ஜுகுரின்னு ஒருத்தன் இருக்கிறான். பூரி இப்படின்னு பேர்லாம் இருக்குல்ல, சங்கராச்சியார் பூரி சங்கராச்சியார் அந்த மாதிரி இவங்க பேரை வச்சுக்கிட்டு இந்த கூட்டம் யா முகம்மது யா முகம்மதுனே திக்கர் அடிக்கிறான், முகம்மதே முகம்மதே என்று திக்கர் அடிக்கிறான். இந்த கூட்டம் எல்லாம் நாளைக்கு மறுமையில வந்து நிற்கும் இல்ல, அவர்களுக்கு முன்னால் அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்ட ஒரு விசாரணையை வைத்து ரசூலுல்லாஹ் கையை கழுவி வராங்க. இவன் என் மோடு ஓதுனது எனக்கு தெரியாது, இவன் தேங்காய் சோறு ஆக்குனது எனக்கு தெரியாது, திங்கக்கிழமை அன்றைக்கு தான் அந்த பிறந்த நாளை வச்சான் கொண்டாடினாங்கிறது எனக்கு தெரியாது, இத்தனை தலைக்கட்டுக்கு ரூபா கொடுத்து வசூலிச்சது தெரியாது, நல்ல பருப்பு சாம்பார் போட்டு கத்திரிக்காய் ஆணம் கொடுத்தது எனக்கு தெரியாது, சில ஊ சில தெருக்கள்ல சில வட்டாரங்கள்ல அவன் வெறும் மஞ்சச்சோறை போட்டான், நான் வந்து பிரியாணியை போடுறேன், அதுவும் எனக்கு தெரியாது, யாரெல்லாம் இவனை நீ வச்சு மாட்டிக்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையவிழ்த்து விடுவார்கள், கை விரித்து விடுவார்கள். இதனாலதான் நாங்க உங்களிடத்தில் கவலைப்பட்டு இந்த செய்திகள் எல்லாம் சொல்கின்றோம், வேறு எந்த நோக்கமும் கிடையாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்தில் ஒருவர் இருந்தார். அவர் ஃபிரௌனுடைய குடும்பத்தில் உள்ளவர். வகால ரஜுலுன் முஃமினுன் மின் ஆலி ஃபிரௌன யக்துமு ஈமானஹு, தன்னுடைய ஈமானை மறைத்துக் கொண்டிருந்த ஃபிரௌனுடைய குடும்பத்தை சார்ந்த ஒரு மூமினான ஒருவர் குறிப்பிட்டார், மூமினான ஒருவர் குறிப்பிட்டார். அவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த பிரச்சாரத்தை அந்த குடும்பம் நம்பல. அந்த குடும்பத்துக்குள்ள இருந்தே இவர் பிரச்சாரம் செய்கின்றார். அவர் சில விஷயங்களை சொல்றார். வகத் ஜாஅக்குமுல் பையினாத், உங்களுக்கு தெளிவான அத்தாட்சிகள் வந்து விட்டது. ஒய்யக்கு காதிபன் ஃபஅலைஹி கதிபுஹு, அவர் பொய் சொன்னார் என்றால் அந்த பொய் அவரோடு. ஒய்யக்கு சாதிகன் யுசிபுக்கும் பாதுல்லதி யஇதுக்கும், அவர் உங்களுக்கு என்ன அவர் உண்மையாளராக இருந்தால் அவர் வாக்களிப்பது உங்களை வந்து பிடித்து விடும் அவர் சொல்றார். அடுத்து சொல்றாரு, யா கௌமி, என்னுடைய அருமை சமுதாயமே, மாலி அதுவுக்கும் இலன் நஜாத், உங்களை நான் நாங்கள் நஜாத் அழைக்கின்றோம். எங்களுக்கு பேர் என்ன கொடுத்திருக்காங்கன்னா நஜாத்துன்னு பேர் கொடுத்திருக்கான். சில பரேலவிகள் சில ஆலிம்கள்ல மோசமான ஆட்கள் தான் நஜாசத்காரர்கள் அப்படிம்பாங்க. நம்மளை திட்டுறாங்களாம், திட்டிட்டு போய் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா பெரும்பாலும் எங்களுக்கு பேர் என்ன பேரு? நஜாத்காரன் வந்துட்டான். ம் நஜாத்காரங்கிற பேரு இன்றைக்கு எப்படி இருக்குதுன்னா அதையும் புரிஞ்சுக்கிறதுங்களா.
மாப்பிள்ளை பார்க்க வர்றாங்க. பக்கத்து வீட்டுல பத்து பக்கத்து வீட்டுல போய் கேட்குறாங்க, அவர் எப்படிங்க, அவர் கெட்ட பழக்கமா இருக்கலாம் சார், ஒரு பீடி சிகரெட்டு குடிக்க மாட்டாங்க, ரொம்ப நல்ல பையன். ஆனா ஆனானா என்னங்க, வேற தண்ணி பழக்கம் எதுவும் இருக்கா? அந்த பழக்கமும் கிடையாதுங்க. ஆனா ஆனானா என்னங்க, வேற பொம்பளை சோக்கு எதுவும் இருக்குதாங்க? அதுவும் இல்லை. ஆனா நஜாத்து, என்னடா இது நஜாத்துனா என்ன, எப்படி வச்சிருக்கிறான் பாருங்க. அவன் தான் யோக்கியமானவன் வச்சிருக்கிறான். இப்ப இந்த தெருவுல உள்ள இளைஞர்களை நீங்க பாருங்க, ஒருத்தன் பீடி குடிக்கிறத நீங்க காட்டு பாருங்க. அப்படி பீடி குடிக்கக்கூடிய ஆட்கள் எங்களுடைய ஜமாத்துல பொறுப்புல இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு வச்சிருக்கிறோம். இன்னும் பெரும் பெரும் தப்லீக்லாம் பிரச்சாரம் பண்ண போவான். வெளியில உள்ள ஆட்களை அரெஸ்ட் வாரண்ட் பண்ணி காலையிலேயே கூப்பிட்டு போயிடுவான் பள்ளிவாசலுக்கு. கூப்பிட்டு போய் அவங்கள்ட்ட ஆரம்பிக்கிறது, நாலு மாசம் யார் வர்றா, நாலு மாசம் யார் வர்றா அப்படின்னு சொல்லி கேட்பான். அட சண்டாளப்பாவியோ ரோட்ல இருந்து நம்மளை பிடிச்சிட்டு வந்தானோ, பிடிச்சிட்டு வந்து நாலு மாசம் கேட்கறானே, கொஞ்சம் விவரம்ல போடா அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து வச்சிருக்க உனக்கு தைரியம் இல்லை. பயந்து போயிருக்கிறான். இந்த ஜிப்பா அதையும் பார்த்த உடனே அப்படி பயந்து போயிருக்கிறான். அப்ப அந்த மாதிரி பயந்துக்கிட்டு நாலு மாசம் கூட அவனுக்கு சில பேருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும். தப்லீகாரங்க வந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நைட்ல வந்தாங்க. அவங்க ரோந்து வர்றது நைட்ல வந்தாங்க. வரும்பொழுது நான் சென்னையில் உட்காந்துருந்தேன். வந்து வீட்டில் யார் இருக்காங்கன்னு என்ன கூப்பிட்டாங்க, கைது செய்துட்டாங்க. என் சின்ன இருந்தா அவரையும் கூப்பிட்டாங்க. கூப்பிட்ட உடனே எல்லாரும் போன பிறகு தப்பிச்சிட்டோம். அப்போ இவர்கிட்ட சொன்னாரு, டேய் எங்களோட முன்ன குடின்னு சொல்லக்கூடாதா நீ, அவங்க வந்து போலீஸ் வர்றாங்கன்னு சொல்லிட்டா நான் தப்பிருப்பேன்டா, என்ன வேலைடா செய்த நீ, கடுமையான சத்தம். அப்ப இந்த மாதிரி இந்த தொழுகைக்குன்னு சொல்லி அழைக்கிறாங்களே, இந்த கூட்டம் அரெஸ்ட் பண்ணி உள்ள கூட்டு போய் வச்சுட்டு பெரும்பெரும் ஜிப்பா தலப்பா தாடி வெளியில வந்து பார்த்தீங்களாக்க நல்ல பெரிய பீடி. அல்லாஹ்வுடைய பாதை நம்ம அழைச்சிட்டு வந்துட்டோம். அந்த ஒரு அது அழைச்சதனுடைய அந்த களப்பணியினுடைய அந்த சோர்வை புண்பட்ட ம-, மனதை புகை போட்டு ஆத்துக. இப்படி எங்க ஜமாத்துல நீங்க பார்க்க முடியாது. இதெல்லாம் நீங்க கவனிச்சு வச்சுக்கோங்க. அவன் இந்த நஜாத்துக்கு என்று இவ்வளவு பெரிய ஒரு மரியாதை வச்சிருக்கிறான் அப்ப நீங்க புரிஞ்சுக்கங்க. அதான் யாக்கோமி மாடி அதுவுக்கும் இளன் நஜாத், உங்களை நான் வெற்றியின் பக்கம் அழைக்கின்றேன் அழைக்கின்றேன். ஓ ததுவூனனி இளன் நார், நீங்கள் என்னை நரகத்தின் பக்கம் அழைக்கின்றீர்கள். ததுவூனனி அக்ஃபுர பில்லா, அல்லாஹ்வை மறுக்க வேண்டும் என்று அழைக்கின்றீர்கள். உஷிர்க பிகி மாலை செலிபிகி இல்முன், எனக்கு ஞானம் இல்லாத விஷயத்தை அல்லாஹ்விற்கு இணை வைக்க வேண்டும் என்று நீங்கள் அழைக்கின்றீர்கள். வானா அதுவுக்கும் இலல் அசீசுல் கஃபார், நான் உங்களை மன்னிக்கக்கூடிய அந்த கம்பீரமிக்க கண்ணியமிக்க நாயகன் பக்கம் அழைக்கின்றேன். இதுதாங்க அன்பான அழைப்பு. நீங்கள் எல்லாருமே நம்புறீங்க அல்லாஹ்வுக்கு எல்லா விதமான சக்தி இருக்குது. நம்ம ஊர்ல பெண்கள் அழகா சொல்லுவாங்க, பேசிக்கிட்டு இருக்கும் போதே அல்லாஹ்வோட அருள் செய்யணும், அல்லாஹ்வோட ரிசுக்கு தரணும், அல்லாஹ்வோட அந்த நோயை நீக்கணும், இதெல்லாம் நல்லா சொல்லுவாங்க. இவ்வளவு சொல்லிட்டு மஸ்தங்காபா தர்காவுல போய் விளக்கு கொளுத்துறது. ஏம்மா அப்படி பண்றீங்க? இந்த அல்லாஹ்வுக்கு எல்லா சக்தி இருக்குது நீங்க நம்புறீங்கல்ல, அப்ப ஏன் இந்த மஸ்தங்கா அப்பாவுக்கு போறீங்க? இதையும் நாங்க சொல்லணும். ஏன்னா எல்லாவற்றையும் புரியணும்ல. வீடு கட்டும் போது அல்லது ஏதாவது விருந்து வைக்கும் போது, சாப்பாடு வைக்கும் போது மழை பெஞ்சிச்சின்னு வைங்க, நல்ல நிறைய கடால பணம் ஆக்கி மறுபடி சோறு வைப்பான். அல்லது பொண்ணு வீட்டுக்காரன் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரனுக்கு தீவிட்டு தடிகிறது சாப்பாடு வைக்கிறது. இந்த விருந்து வைக்கும் போது மழை பெய்யும் இல்லை, மழை பெஞ்சா நீயத்து வச்சுக்கிறணுமா நேம்சம் என்ன செய்யணுமா, மஸ்தங்கா அப்பாவுக்கு ஒரு தீப்பெட்டியை கொண்டு போடணும்னு சொல்லி மஸ்தங்கா அப்பா கொண்டு போய் தீப்பெட்டியை கொண்டு போட போனா மஸ்தங்கா அப்பாவுடைய ஓடு ஒருங்கி போய் உள்ளக்க மழை பெஞ்சுக்கிட்டு. இது என்னடா இது? இது என்ன என்ன விதமான ஒரு நாட்டம், என்ன விதமான ஒரு நேமிசம் இது? இதெல்லாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா? அப்ப இவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு சக்தி இருக்கிறது என்று நம்பி அந்த தாய்மார்கள்லாம் நீங்க மாறிவிட்டீர்கள் என்றால் இறைவனோடலாம் மேல பழமே மாறிடும். கூப்பிட்டு வச்சு முக்காடு போட்டு உட்கார்ந்து வரானு எல்லாருக்கும் நல்லா போய் பீப்பா மாதிரி அரைச்சிட்டு வரான். பொண்ணு வீட்டு சாப்பாடு போய் தின்னுட்டு வர்றான், மாப்பிள்ளை வீட்டு சாப்பாடு போய் தின்னுறான், மறு வீட்டு சாப்பாடு போய் திங்கிறான், தெரு வீட்டு சாப்பாடு போய் திங்கிறான். எல்லா ஆலிம் சாப்பும் பிள்ளைத்தான் ஆச்சு இப்படி இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த ஆட்களை நம்பி உங்களுடைய மறுமை வாழ்க்கையை ஏமாத்திராதீங்க. மறுமை வாழ்க்கையை ஏமாத்திராதீங்க. அந்த மறுமை வாழ்க்கையில இருந்து இந்த உலகத்திற்கு நாம திரும்ப வரவே முடியாது. அதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கணும். நாளைக்கு நரகத்தில் அவர்கள் புலம்புவார்கள். நரகத்தில் கிடந்து குய்ய முறை என்று கத்துவார்கள். ரப்பனா அஹ்ரிஜ்னா, எங்களுடைய இறைவா நரகத்திலிருந்து எங்களை வெளியேற்றி விடு. நாமல் சாலியன், அப்படி வெளியேற்றி விட்டால் நல்லமல் செய்வோம். வயிறல்லதி குன்னா நாமல், ஏற்கனவே தர்காவுக்கெல்லாம் போயிட்டு இருந்தோமே அப்படிலாம் போக மாட்டோம். ஏர்வாடி போயிட்டு இருந்தோமே அப்படிலாம் போக மாட்டோம். பொட்டல் புதருக்கு போனோமே, ஒரு தூக்காளியில சாயாவையும் பன்ரொட்டியும் கொண்டு பொட்டல் புதருக்கு போனோமே அப்படிலாம் போக மாட்டோம். ஏர்வாடிக்கு போக மாட்டோம். நாமல் சாலிகன் கைரல்லதி குன்னா நாமல், வேறு அமல்களை நாங்கள் செய்வோம் கேட்கிறாங்க. ஒஹும் யஸ்தரிஹூன ஃபீஹா ரப்பனா அஹ்ரிஜ்னா நாமல் சாலிகன் கைரல்லதி குன்னா நாமல், வேறு அமல்கள் நாங்கள் செய்வோம் என்று அவர்கள் புலம்பிக் கொண்டிருக்கும் போது அல்லாஹ்விடத்திலிருந்து பதில் வருகின்றது. அவலம் அம்மிருக்கும் மா யததக்கரு ஃபீஹி மன் ததக்கர், உங்களுக்கு உலகத்துல வாழ்நாளை கொடுத்தேன், அந்த வாழ்நாள்ல நீங்க சிந்தித்து பயான்லாம் கேட்டிருப்பீங்க, நஜாத்காரங்களாம் வந்து சொல்லியிருப்பாங்க. இப்படி அவங்க சொன்னதை கேட்டு நீங்க உங்களை திருத்திக் கொள்ளக்கூடிய அவகாசம் உள்ள அளவிற்கு உங்களை நான் வாழ வைக்கவில்லையா? அல்லாஹ் தஆலா கேட்கிறான். ஒஜாக்கும் நதீர், உங்களுக்கு எச்சரிக்கையாளன் வந்தான். ஃபதூகு, நீங்கள் வேதனை அனுபவியுங்கள். ஃபமாலில் ஸாலிமீன மின் நசீர், இப்படிப்பட்ட துரோகிகளுக்கு இன்றைக்கு உதவி செய்யக்கூடிய ஆள் இல்லை. நாளைக்கு மறுமையில அல்லாஹ் நரகத்தில இருந்து எங்களை ஊருக்கு அனுப்புங்க என்று கேட்கிறானே, உலகத்துக்கு திரும்ப அனுப்புங்க என்று கேட்கிறானே. அரபு நாட்டுக்கு போனா திரும்ப வந்தாரலாம், ஆனா மறுமையில போய்விட்டு திரும்ப வர முடியுமாங்க? இன் உதுனா ஃபஇன்னா ஸாலிமூன், அழுகுறாங்க, நாங்க போய் திருந்தாம பழைய நிலைக்கு வந்தால் அநியாயக்காரர்கள், எங்களை விட்டுரு, இந்த உலகத்துக்கு அனுப்பிடு கெஞ்சுறான். இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க பாருங்க, இந்த ஆலிம்சாக்களை ஒலா எத்தகிது பாதுனா பாதன் அர்பாபன் மின் தூணில்லா, எங்கள்ல உள்ள ஆட்களை சிலரை சிலரை கடவுளாக அல்லாவை விட்டு விட்டு ஆக்கி கொள்ளக்கூடாது என்று சொல்றோமே, கடவுளாக ஆக்குறதுன்னா என்ன? இந்த ஆலிம்சாக்கள் சொல்றதை கேட்டு அப்படியே தர்காவுக்கு போறது, இந்த ஆலிம்சாக்கள் சொல்றதை கேட்டு எல்லா விஷயங்களையும் நடத்துறது, இதுதான் கடவுளாக ஆக்குறது. இப்படி ஆக்கினால் என்ன? அல்லாஹ் தஆலா சொல்றான், ஒய்து யதஹாஜ்ஜூன ஃபின்னார், நரகத்தில் அவர்கள் வாதிடுகின்றார்கள். ஃபயகூலு லுஅஃபாஉ லில்லதீன இஸ்தக்பரு, பின்பற்றினார்களே அந்த பலவீனமானவர்கள் இந்த ஆலிம் சாக்களை பார்த்து சொல்வாங்க, இன்னா குன்னாலக்கும் தபான், உங்கள் உலகத்தில் உங்களை நாங்கள் பின்பற்றினோம், நஜாத்காரெல்லாம் எதிர்த்து நின்றோம். ஃபஹல்லன்தும் முக்னூன அன்னா நசீபம் மினன்னார், நீங்கள் நரகத்திலிருந்து எங்களை காப்பாற்றுவதற்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு செய்ய முடியுமா என்று கேட்கும் போது அந்த பலவீனமானவர்கள் சொல்கின்றார்கள், இன்னா குல்லுன் ஃபீஹா, எல்லாருமே இந்த நரகத்தில் தான் கிடக்கின்றோம். இன்னல்லாஹ கத ஹகம பைனல் இபாத், அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்கு மத்தியில் தீர்ப்பளித்து விட்டான், இங்கிருந்து வெளியேற முடியாது. ஒகாலல்லதி ஃபின்னாரிலே ஹஸனத்தி ஜஹன்னம், இவர்கள்ட்ட இப்படி கேட்டு காரியமான உடனே மலக்குகளை பார்த்து கேட்கிறார்கள், உதுவு ரப்பக்கும் யுஹஃபிஃப் அன்னா யௌமன் மினல் அதாப், உங்களுடைய இறைவனிடத்தில் கேளுங்கள், ஒரு சொற்ப நேரம் ஒரு நாள் எங்களுக்கு விடுமுறை கிடைக்கட்டும் என்று கேட்ட உடனே மலக்குகள் திரும்ப கேட்கிறாங்க, காலு அவலம் தக்கு தாய்த்திக்கும் ருசுலுக்கும் பில் பையினார், தெளிவான அத்தாட்சிகளை உங்களுடைய இறை தூதர்கள் கொண்டு வந்தார்களா இல்லையா என்று கேட்கும்போது காலு பலா, ஆமா கொண்டு வரத்தான் செய்தார்கள், நாங்கள் மறுத்து விட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. காலு ஃபதுவு, இப்ப கேளுங்கடா, உலகத்துல அல்லாஹ்ட்ட கேட்க சொன்னோமா, அப்ப கேட்கல, இப்போ நீங்க கேளுங்க. ஒமா துஆஉல் காஃபிரீன இல்லா ஃபீ ஸலால், இப்போது செய்யக்கூடிய இந்த பிரார்த்தனை வழிகேடுதான்.
இந்த ஒரு நிலையை அடையக்கூடாது, நீங்கள் அடைந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டிதான் உங்களிடத்தில் இந்த அழைப்பை, அன்பான அழைப்பை சமர்ப்பித்து சத்தியத்தின் பக்கம் வாருங்கள், ஏகத்துவத்தின் பக்கம் வாருங்கள், ஒரே ஒரு அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள், வேறு யாரையும் வணங்க வேண்டாம். கடைசி வரைக்கும், சாகின்ற வரைக்கும், வஃபாத்தாகிற வரைக்கும் அல்லாஹ்வை மட்டும் அழையுங்கள், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டும் பின்பற்றுங்கள், வேறு யாரையும் பின்பற்றாதீர்கள். இதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த கொள்கை. இந்த கொள்கையினுடைய அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோமா என்று ஒரு அன்பான அழைப்பை விடுத்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி அமைகின்றேன். வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.